Hi friends, this video sponsored by buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் இதில் வாங்கிக்கலாம். இதில் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் ஒவ்வொரு பொருளும் கிடைக்கிது. நீங்கள் மற்ற ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் உங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கிது. நீங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் சேவிங்ஸில் ஒரு பகுதி மிச்சமாகும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, இன்போசிஸ் அவர்களுடைய ஊழியர்களின் சம்பளத்துக்கு கொடுத்த அதிர்ச்சி. பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இன்போசிஸ் நிறுவனத்தில் வழக்கமாக ஆண்டின் துவக்கத்தில் சம்பள உயர்வு இருக்கும். ஆனால் தற்போது ஐடி துறையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை உள்ளிட்ட காரணங்களால் சம்பள உயர்வு தள்ளி வைக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இன்போசிஸ் நிறுவனத்தின் பணியாற்றும் டெக்கிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். முன்னணி ஐடி நிறுவனமான இன்போசிஸ் இந்த ஆண்டு வருடாந்திர சம்பள உயர்வை தாமதம் செய்யலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சர்வதேச அளவில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை உள்ளிட்ட காரணங்களால் 2024-25 நிதியாண்டின் நான்காவது காலாண்டின் சம்பள உயர்வு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடைசியாக நவம்பர் 2023ஆம் ஆண்டு இன்போசிஸ் சம்பளம் உயர்த்தப்பட்டது. வழக்கமாக ஆண்டின் துவக்கத்தில் சம்பளம் உயர்த்தப்படும் நிலையில் தற்போது இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இன்போசிஸ் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களும் ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஐடி துறை இன்னும் நிச்சயமற்ற சூழலில் இருப்பதையே இந்த நிகழ்வு காட்டுவதாக அத்துறை சேர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். பணவீக்கம், பொருளாதார காரணிகள் உள்ளிட்ட மேக்ரோ பொருளாதார சூழ்நிலைகள் காரணமாக கிளையண்டர்கள் ஐடி செலவினங்களை அதிகரிக்கவில்லை என்பதே மந்த நிலைக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தில் வரி விதிப்பு அதிகரிக்கப்படலாம் என்பதால் இந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் வரும் 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ளார். அவரது ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஏற்ப இதில் மாற்றம் இருக்கலாம் என்று தெரிகிறது. இன்போசிஸ் மட்டுமின்றி HCL tech, LTI Mindtree மற்றும் L&T tech services ஆகிய நிறுவனங்களும் இரண்டாவது காலாண்டில் சம்பளம் உயர்த்தவில்லை. செலவினங்கள் மற்றும் வருவாய் மேனேஜ் செய்யும் வகையில் சம்பள உயர்வை கைவிட்டது. டிசம்பர் இரண்டாவது காலாண்டில் இன்போசிஸ் நிறுவனத்தின் லாபம் குறையக்கூடும் என்று மோதிலால் ஓஸ்வால் நிதி சேவை நிறுவனம் தனது முன் வருவாய் குறிப்பில் குறிப்பிட்டுள்ளது. ஊழியர்கள் விடுப்பில் செல்வது மற்றும் வேலை நாட்கள் குறைவாக இருப்பதே இதற்கு காரணம் எனவும், எனினும் விலை உயர்த்துவது ப்ராஜெக்ட் மெக்சிஸ் ஆகியவற்றை பயன்படுத்தி ஈடு செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளது. இன்போசிஸ் நிறுவனத்தின் லாபம் கடந்த நிதியாண்டு ஒப்பிடும்பொழுது அதிகரிக்கவே செய்துள்ளது. ஜூலை செப்டம்பர் இரண்டாவது காலாண்டில் லாபம் 6506 கோடியாக அதிகரித்துள்ளது. முந்தைய காலாண்டில் 6212 கோடியாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா இன்போசிஸ் நிறுவனத்தில் சம்பள உயர்வு பற்றி நம்ம இதில் பார்த்தோம் இந்த பதிவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.